Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. நம்முடைய தேவன் அவர் நமக்கு மறைவிடமாயிருக்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 32ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம் தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் மறைவிடமாயிருக்கிறார். எப்படிப்பட்ட மறைவிடம்? இந்த உலகத்தில் இருக்கிற ஜனம் ஒரு மறைவிடத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு மனிதனிடத்தில் அந்த மறைவிடம் எனக்கு கிடைக்காதா? எங்கேயாவது எனக்கு ஒரு நிழல் அல்லது ஒரு மறைவிடம் உண்டாகாதா? இப்படி பல விதங்களிலே மனிதர்கள் மறைவிடத்தை தேடி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உதாரணத்திற்கு நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரேலிலே பல யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே ஜனங்களை அவர்கள் அறிவுறுத்துகிற காரியங்கள், யுத்தங்கள் வரும் பொழுது பாம் ஷெல்டர்ஸ், அதாவது வெடிகுண்டு வெடிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே ஒரு மறைவிடத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அங்கே போய் ஒளிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் ஏற்படுத்தி அவர்கள் வைத்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவ மனுஷர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் மனுஷர்களை தேடி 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 போகிற இடத்தில் இவர்களெல்லாம் நிரந்தரமான மறைவிடம் அல்ல. தேவன் ஒருவரே நமக்கு நித்திய மறைவிடமாய் இருக்கிறார். தேவன் ஒருவரே நமக்கு நிரந்தர மறைவிடமாய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, நாம் மறைந்து கொள்ளுவதற்கு ஒரு நித்தியமான ஒரு இடம் உண்டென்றால் அது தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல இக்கட்டுகள், பல வேதனைகள், பல கவலைகள், இவைகளிலே நாம் அகப்பட்டது நிமித்தமாய் யாரிடத்திலாவது தஞ்சம் அடைய வேண்டும், யாரிடத்திலாவது மறைவிடத்திற்குள்ளே கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி பல விதங்களிலே யோசித்து ஓடுகிறோம். இன்னைக்கு என் தகப்பன் எனக்குரிய சொத்தை கொடுப்பார், என் தந்தை என்னுடைய தாயார் எனக்குரியதை கொடுப்பார்கள் என்று சொல்லி அவர்களை நோக்கி மறைவிடத்திற்கு ஓடுகிறோம். என்னுடைய சகோதர சகோதரிகள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி அவர்களுடைய மறைவிடத்திற்கு நாம் ஓடுகிறோம். என்னுடைய வேலைதான் என்று சொல்லி அந்த வேலையை நாம் மறைவிடமாக்கி கொள்ளுகிறோம். இல்லைங்க, இக்கட்டின் சூழ்நிலைகளிலே இவைகள் நமக்கு மறைவிடமா இருக்காது. அதனாலே ஒரு குடும்பம், அதில் ஒரு சகோதரி அவர்கள் அழைத்தார்கள். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, பாஸ்டர், என் வேலையை நான் ரொம்ப நம்பி இருந்தேன், என் வேலையை நான் ரொம்ப நம்பி இருந்தேன், எனக்கு எல்லாமே என்னுடைய வேலை, அது எனக்கு மறைவிடமா இருந்தது. ஆனால் இன்றைக்கோ என்னுடைய வேலையில எனக்கு இப்போ ஒரு கேள்விக்குறியை போல சில காரியங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள், என்னை நெருக்க ஆரம்பிக்கிறார்கள். தேவஜனமே, இவைகள் எல்லாம் நிரந்தரமானதல்ல. ஒரு நாளிலே இவைகள் எல்லாம் எடுபட்டு போகும், இவைகளெல்லாம் மறைந்து போகும். இவைகள் ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் மறைவிடமாய் இருக்க முடியாது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளிலே என்னை தம்முடைய கூடார மறைவிலே, கூடார மறைவிலே. அப்ப அவர் என்னை என்ன செய்கிறார்னா ஒளித்து வைக்கிறார். இடுக்கண்கள் உங்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு, மனுஷர்கள் உங்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு, நீங்கள் கடந்து போகிற சில பிரச்சனைகள் உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு. அங்கேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இக்கட்டுக்கு என்னை நீங்களாக்கி விடுவிக்கத்தக்கதாக நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே மறைவிடமாய் இருக்கிறார். He is a shelter, he is a hiding place. நாம் போய் ஒளிந்திருக்கத்தக்க, நாம் போய் மறைந்திருக்கத்தக்க, நம்மை எதுவும் அண்டாமல் நாம் சகலவற்றுக்கும் விலக்கி பாதுகாக்கப்படும்படியான ஒரு மறைவிடம் இயேசு ஒருவரே, இயேசு ஒருவரே. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, என்னுடைய வியாதியின் மத்தியிலே, என்னுடைய போராட்டத்தின் மத்தியிலே, என்னுடைய பிரச்சனைகளின் மத்தியிலே, என் குடும்ப சூழ்நிலைகளின் மத்தியிலே எனக்கு மறைவிடம் நீங்க தான்ப்பா, என்னுடைய மறைவிடம் நீங்க தான். உம்மை நான் அண்டிக்கொள்ள எனக்கு நீர் உதவி செய்யும். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நீங்க கடந்து போகிற சில சூழ்நிலைகளில் அவரே உங்களுக்கு மறைவிடமாயிருப்பார், அவரே உங்களுக்கு மறைவிடமாயிருப்பார், அவரே மறைவிடமாயிருந்து உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு நீர் மறைவிடமாய் இருப்பீராக. இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுவித்து தம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில் மறைவிடமாயிருந்து கர்த்தர் நீர் நடத்துவீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமைப்படும் பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, உடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு அவர் மறைவிடமாயிருப்பார். நீங்கள் போய் தங்கியிருக்கத்தக்க ஒரு மறைவாக, மறைவாக ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு, சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தரே உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.